Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான பூண்டு குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு வந்து ஒரு முப்பது பல் அளவுக்கு வந்து கட் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ப வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் டேஸ்ட்டாக இருக்கும் பூண்டு குழம்புக்கு. பெரிய சின்ன வெங்காயம் பெருசாக இருந்ததுன்னா கட் பண்ணி போட்டுக்குங்க. இப்போ வறுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சீரகம் சீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, குருமிளகு ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் அரை ஸ்பூனு, கருவேப்பிலை ஒரு கொத்து, ரெண்டு வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிங்க. குருமிளகு சீரகம் எல்லாம் பார்த்தா நல்லா வந்து ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் தக்காளி வணக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்திக்கங்க. நல்லெண்ணெய் சேர்த்திட்டு சின்ன வெங்காயம் ஒரு எட்டு ஒம்பது சின்ன வெங்காயம், ஒரு நாலு பெரிய சைஸு பூண்டு நல்லா வணக்கிக்கலாம். நாலு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா நல்லா வணக்கி எடுத்துகிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்திக்கங்க. நல்லெண்ணெய் சேர்த்தி செய்யல சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் நம்ம ஏற்கனவே வந்து அரைக்கிறதுக்கு போட்டிருக்கிறோம். இதில் தாளிப்புக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ரெண்டு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்ந்து அது நல்லா பொரிஞ்சு வந்ததையும் பார்த்திங்கன்னா பூண்டு சேர்த்திக்கோங்க. பூண்டு சேர்த்தி வணக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கிட்டு இப்போ புளி பார்த்திங்கன்னா வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். ஏன்னா தக்காளி நாலு பழம் சேர்த்திருக்கனால புளி நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து வணங்குறதுக்கு போட்டுக்கோங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்துலேயும் எண்ணெயிலையும் சேர்ந்து வணங்கையில் போடையில் பார்த்திங்கன்னா கலர் எடுத்து கொடுக்கும். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்ச மசாலாவே போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாத்தூள் மறுபடியும் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அதிகமாக போட்டிங்கன்னா மஞ்சள் கலரில் ஆயிரும். அப்போ வந்து இது நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இது நல்லா வந்து மசாலா நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வணக்கி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து புளி தே கரைச்சி வச்சுருப்பீங்க, அந்த புளியை சேர்த்திக்கங்க. புளியை சேர்த்தி நல்லா வந்து கொதிக்க விடணும். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிங்க. இது கெட்டியாக செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம், இல்லை நமக்கு தண்ணி மாதிரி வேணும்னாலும் வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த பூண்டு குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு காரம் இல்லாமல் கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி டேஸ்ட்டாக சாப்பிட்டுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ வந்து பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Okay friends, bye bye, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.